ஹரே கிருஷ்ணா. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னா, கில்ட்ஸ் ஆஃப் சர்வீஸ்ன்னுட்டு பாலவிஹார் அப்படின்னு வந்து நம்ம வேப்பம்பட்டில் இருக்குங்க. வேப்பம்பட்டு ட்ரெயின் ஸ்டேஷன் இறங்கி ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் தான் இருக்குது. இது மனவளர்ச்சி குன்றியவர்களுக்காகவும், அதுக்கப்புறமா நம்மளை அதுலேயே சார்ந்த குறைபாடு உள்ளவங்கன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி காது கேட்காதது, அது மாதிரி கால் ஊனமுற்றவர்கள், அது மாதிரி எல்லாருக்காகவும் இங்கே மறுவாழ்வு இல்லம்ன்றது இங்கே நடத்திட்டு இருக்காங்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கார்ட்டூன்ஸ்லாம் வரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சில்ட்ரன்ஸுக்கான ஒரு க்ரீச் மாதிரி நடத்துகிறாங்கங்க. அங்கே மார்னிங் to 12 PM, sorry 12 வரைக்கும் தான் இருக்குது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த பாலவிஹாரோட ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கோங்க. ஏன்னா என்னுடைய இரண்டாவது மகனுடைய பிறந்த நாளுக்காக இங்கே இருக்கிறவங்களுக்கு உணவளிக்கணும்னு நாங்கள் விரும்பினோங்க. அதுக்காக ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அவங்க நீங்கள் அன்றைக்கி வந்துட்டு எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க. அதனால நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டுருக்கோங்க. நாங்கள் அப்படியே போகும்போதே இந்த வெளியில் இந்த இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி பாருங்கள் நீங்களும். ஆக்சுவலாக நாங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல் டே கொடுக்கணுன்னு நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருந்தோங்க ஸ்பான்சரு. ஆனால் எங்களால் கொடுக்க முடியல. Because நாங்கள் ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் தான் நாங்கள் வந்து அங்கே புக் பண்ணதுனால பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு அதெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ எங்களால் டின்னர் மட்டும்தான் அன்றைக்கி கொடுக்க முடிஞ்சுது. அதனால் அன்றைக்கி டின்னருக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்கள் ஈவினிங் ஒரு 5 மணிக்காக தான் அங்கே நாங்கள் போனோம். போயிட்டு அப்படியே அந்த இடத்தெல்லாம் அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுருக்கோங்க. நாங்கள் வந்து போன வருடமும் என்னுடைய கணவரோட பிறந்தநாள் அன்று இதே மாதிரி தாங்க இங்கே வந்திருந்தோம். அப்போ வந்திருக்கும் போது அங்கே நாங்கள் மார்னிங் வந்ததுனால அந்த குட்டீஸ் குழந்தைங்க கிட்ஸு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் போய் பார்த்தோம். அங்கே குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆக்டிவிட்டாக அழகாக எழுதிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு, எங்களுக்கு இந்த பசில்ஸ் கம்மியாக இருக்குது அப்படி சொல்லிலாம் கூட கேட்டாங்க. அதெல்லாம் கூட நாங்கள் இந்த வாட்டி வாங்கிட்டு போயிருந்தோம். ஃபுட்டு வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு டைம் இங்கே நாங்கள் வந்திருக்கும் போது. அப்போ அவங்க சொன்ன காரணம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு நியாயமாக பட்டுச்சுங்க. இப்போ வர ஸ்பான்சர்ஸ் அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து பொருளுங்களை வாங்கி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு அடுத்த நாள் வேலைக்கும் வந்து இதே மாதிரி ஒருத்தவங்க நல்லதாக வாங்கி தருவாங்க, ஒருத்தவங்க வேறு மாதிரி வாங்கி தருவாங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி வைக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன வேணுமோ அதை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் அவங்களுக்கு ஃபுட்டு எல்லாமே செஞ்சு தருவோம் அப்படின்னு சொன்னாங்கங்க அவங்க. அதனால் நம்மளால் வந்து பணத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும் அங்கே.
மற்றபடி நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து காசும் கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது. இப்போ உடச்ச கடலை, வேர்க்கடலை, தேங்காய், வெங்காயம், வெஜிடபிள்ஸ் எல்லாமும் கொடுக்கலாம். பருப்பு, அரிசி, ஆயில் எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. ஆனால் சமையல் மட்டும் அங்கே தாங்க செய்வாங்க. அதை தான் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸும் கொடுக்கலாம். நம்மள பழைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நல்லாயிருக்கும், நம்ம ஆனால் வியர் பண்ண மாட்டோம் பார்த்தீங்களா? அந்த ட்ரெஸ்ஸுங்களை கொடுக்கலாம். நம்ம புது ட்ரெஸ்ஸுங்களும் வாங்கி கொடுக்கலாம். சாரீஸ், நைட்டிஸ், ஷார்ட்ஸு. இந்த வாட்டி நாங்கள் போயிருக்கும்போது ஒருத்தர் வந்து பெல்ட்டு வேணும்னு கேட்டார், ஒருத்தர் வாட்ச் வேணும்னு கேட்டார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க மேடம், நீங்கள் வாட்செல்லாம் வாங்கி தர வேண்டாம், நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அவங்க வந்து மறுநாள் அதை வந்து உடச்சிருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு இதை மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கி தரீங்களோ வாங்கி தாங்க அப்படி சொன்னாங்கங்க. இங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து அழகாக அவங்கள வச்சே இவங்க அழகாக வந்து அவங்களுக்கு எப்படி எப்படி பண்ணணுன்றதையும் கற்றுக் கொடுத்து கிளாஸ் எடுக்கிறாங்கங்க. அவங்களே சுயமாக அவங்க பெட்ஷீட்டை, மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருந்தாலும் அவங்களே அவங்க எழுந்தாங்கன்னா அவங்களுடைய பெட்ஷீட்டு பாயெல்லாம் மடித்து வைக்கிற மாதிரி, அவங்க துணியை அவங்களே துவச்சிக்கிற மாதிரியும், இப்போ சமையல் பண்ணுறாங்கன்னா அந்த கீரை ஆயிடுது, அதெல்லாம் நானே என்னோடய கண்ணால் பார்த்துட்டு இருந்தேன். என்னங்க இப்போ கீரை ஆயிறீங்கன்னு கேட்கும்போது, இதுக்கு நாளைக்குங்க, இப்போயே காலையில் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்தாப்பாங்க, அதனால் நாங்கள் பிஃபோராக எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே கற்று தராங்க. எப்படி எப்படி வரவங்க கிட்டலாம் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுன்றது முதல் கொண்டு அங்கே கேர்டேக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. அவங்க பில்டிங்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா க்ளீனாகவும் இருக்குது. handicapped இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வீலில் போகிறவங்களுக்கெல்லாம் ஸ்டெப்ஸில் அவங்களால ஏற முடியாதுன்றதுனால அவங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அவங்களுக்கு ரூம்ஸ் அலாட் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு வந்து வீல் சேரோடையே போகிறதுக்காக ரேம்ப் மாதிரி வச்சுருக்காங்கங்க, அதெல்லாம் அவங்க போய்க்கலான்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனித்தனியாக தாங்க இவங்களுக்கு வந்து ரூம்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பில்டிங்லேயும் வந்து இவங்க வயசானவங்க இங்கே இருக்கிறாங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க இங்கே இருக்கிறாங்க, நார்மலாக இருக்கிறவங்க இங்கே அப்படின்ற மாதிரி அவங்க பில்டிங்கை வந்து அலாட் பண்ணி வச்சுருந்தாங்க தனித்தனியாக. ரொம்ப க்ளீனாக இருந்ததுங்க. கீழெல்லாம் கூட இப்போ நீங்களே பாருங்களேன் வீடியோவில், ஒரு குப்பை கிடையாது, எதுவும் கிடையாது, அவ்வளோ க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லவே இல்லைங்க, அவங்க பாட்டுட்டு அவங்க பாட்டு வேலை செய்கிறாங்க. பேசிகிட்டே இருந்தோம், திடீர்னு அவங்க போகிறாங்க. என்னங்க போகிறீங்கன்னா, அங்கே இலை விழுந்துச்சு நான் போய் பெருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் போகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம கூட அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணுவோமான்றது தெரியல. அவங்க மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணாங்கங்க. வாழை மரம் இருக்குது பாருங்களேன், இங்கே வாழை மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் மரம் இருக்குது, அத்தி மரம் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் இது இருந்ததுங்க. நெல்லெல்லாம் கூட அந்த பக்கம் போட்டிருந்தாங்க. மல்லிப்பூ இருந்தது. இந்த மாதிரி நிறைய தோட்டம் அவங்க வச்சுருந்தாங்கங்க. முக்கால்வாசி இங்கே அவங்க வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன், இதெல்லாம் யாருங்க இதெல்லாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இவங்களே தாங்க, இவங்களுக்கு நாங்கள் விவசாயமும் கற்றுக் கொடுப்போம், இவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு இப்போ இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து டைனிங் ஹாலுங்க. இதுக்குள்ளே தான் போயிட்டு சாப்பிட்றது எல்லோரும். இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் கூட பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க தான் இவங்களோட இன்சார்ஜர். எல்லாம் அவங்களுக்கு என்ன வேணுன்றதை பார்க்குறாங்க. இந்த இது தெரியுது பார்த்தீங்களா, ஷீட் போட்ட மாதிரி, அதுதான் கிச்சனுங்க. அங்கே தான் சமையல் பண்ணுறாங்க. அங்கே எல்லோரும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். மரங்கள்லாம் நல்லா பழமையாக பெரிய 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 மரமாக இருந்ததுங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இது ஒரு 6 வருஷமாக தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி தெரியல எங்களுக்கு. ஆக்சுவலாக இதை நாங்கள் வந்து எப்படி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இதை மாதிரி நாங்கள் போயிட்டு வந்தோம், இங்கே எங்களுடைய கல்யாண நாளுக்காக நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா நாங்கள் வருஷ வருஷம் இதை மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்க. இந்த வீடியோவும் எதுக்காக நாங்கள் இதை இங்கே எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னா, இதை பார்த்து நிறைய பேர் இதை மாதிரி ஸ்பான்சர் பண்ணுவீங்கன்றதுக்காக தாங்க. இந்த வயல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த அந்த அங்கே இருக்கிறவங்களே தான் வந்து வயலுக்கு அந்த பாத்தி மாதிரிலாம் கட்டி விதை போட்டு டெய்லி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அவங்களே தான் விளைவிக்கிறாங்க அப்படி சொன்னாங்கங்க. ஆக்சுவலாக நம்ம பர்த்டே, வெட்டிங் டே அப்படிலாம் வந்து நம்ம ஹோட்டலில் போய் கிராண்டாக நல்லா சாப்பிட்டுட்டு பாதியை வந்து அப்படி அப்படியே மீதி வச்சுட்டு நம்ம வருவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு 5000 6000 செலவு பண்ணுவோம் அன்றைக்கி ஒரு நாளெல்லாம். அதை விட இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க மனசுக்கு. நம்மளால் முடிஞ்சது. அதுவும் நிறைய இருக்காங்க ஆசிரமங்கள். ஆனால் இவங்க வந்து நிஜமாகவே கடவுளோட குழந்தைகள் இவங்கெல்லாம். சிலவங்கெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைன்னாலும் ஆசிரமத்தில் இருந்தாலும் அவங்களுக்குள்ளே வந்து நிறையா இது அதுன்னு அந்த விருப்பு வெறுப்புகள் அப்படிலாம் நிறைய இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த இது எதுவுமே இல்லாமல் அவ்வளோ அன்பாக பேசுனாங்க, அவ்வளோ அழகாக நடந்துக்கிட்டாங்கங்க. இதை மாதிரி நம்ம இவங்களுக்காக செஞ்சோன்னா கண்டிப்பாக கடவுள் நம்ம கூட இருந்து நமக்கு அருள் புரிவாருன்றது எங்களுடைய நம்பிக்கைங்க.
இப்போ நாங்கள் டின்னர் போடுறதுக்காக வந்துட்டோங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கெலாம் போனோன்னா என்ன பண்ணுவோம்? பஃபே டைப்பில் நம்ம பிளேட் எடுத்துகிட்டு போவோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் வாங்குவோம். அடுத்தது வாங்குறதுக்குள்ளே அந்த ஸ்வீட்டை போட்டு வாயில் போடுவோம். கரெக்டுங்களா? ஆனால் இங்கே இருக்கிறவங்க இந்த சாப்பாடெல்லாம் வாங்கினாங்க. எல்லாரும் வாங்கி அவங்க ப்ரேயர் பண்ணுறாங்கங்க. அது வரைக்கும் ஒரு பருக்க கூட வாயில் போடலங்க. ப்ரேயர் முடித்த பிறகு தாங்க சாப்பிட்றாங்க. நிஜமாவே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்மளே வந்து அந்த டெம்ட்டில் என்ன பண்ணிவிடுவோம், டக்குன்னு எடுத்து வாயில் போட்டுருவோம். இவங்க அப்படி பண்ணவே இல்லைங்க. அப்படியே அது பாருங்கள், அந்த லைனை ஃபார்ம் பண்ணி அப்படியே அவங்க அப்படியே பாஸ் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருந்தது இதை பார்க்குறதுக்கு. உங்களாலையும் முடிஞ்சால் இது போல் ஆசிரமத்துக்கு உதவி செய்யுங்கங்க. இவங்களோட பிரான்ச் வந்து கீழ்ப்பாக்கத்துலேயும் இருக்குங்க. முடிஞ்சால் உங்களுக்கு இந்த பிரான்ச்சுன்னு இல்லை, நீங்கள் எங்கே வேணும்னா இதை மாதிரி நம்மளோட பர்த்டேக்கு, கல்யாண நாளுக்கு, அது மாதிரி உங்களுக்கு ஒரு சிறப்பாக ஒரு ப்ரொமோஷன் வருது, அதை ஹாப்பியாக கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்கங்க. Thank you. இப்போ இந்த ஆஃபீஸோட அட்ரஸ் லிங்க்கையும் கீழ்ப்பக்கத்தில் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிரான்ச்சோட லிங்க்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து தரேங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களதுல வந்து பேரண்ட்ஸ் இல்லாதவங்கன்னு இல்லைங்க. பேரண்ட்ஸ் இருக்கிறவங்களும் நல்ல வசதியாக வாய்ப்பு எல்லாம் இருக்கிறவங்களும் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து விடுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாம். ஆனால் அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு வேலையில் மறந்துட்டாங்கன்னா கூட, அந்த டேப்லெட் கொடுக்க மறந்துட்டாங்கன்னா கூட இவங்களுக்கு வந்து ஆக்ஷன்ஸ் வந்து வேறு மாதிரி ஆகிடுமா. அதனால் வந்து எங்களால் அந்த டைமுக்கு மாத்திரை கொடுக்க முடியலங்க, எங்களால் டைமுக்கு இவங்களை பார்த்துக்க முடியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி இங்கே விட்டுட்டு போகிறாங்களாம். ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இது. அப்போ ஒரு குழந்த சொன்னாங்க, போன பொங்கலுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன், 2 நாள் இருந்துட்டு வந்தேன், ஆயுத பூஜைக்கு போனேன் அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ எனக்கு என்னது வீட்டுக்கு போனீங்களா, அப்போ இங்கே வந்து பேரண்ட்ஸ், ஆமாங்க பேரண்ட்ஸ் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்கங்க அப்படின்ட்டு தான் அப்போ தான் சொன்னாங்க. அது வரைக்கும் எனக்கும் தெரியலங்க. அப்போ ஒருத்தவங்க கிட்ட நாங்கள் உங்கள் பேர் என்னங்க சொல்லி கேட்டால், என் பேர் மீனுக்குட்டி, என் பேர் மீனா, என்னை மீனுக்குட்டி கூப்பிடுவாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த வளையல் நல்லா இருக்கா, எனக்கு இந்த போன வாட்டி ஒருத்தவங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, இந்த மணி நல்லா இருக்கான்னு இன்னொருத்தவங்க கேட்டாங்க, எனக்கு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ட்டு குழந்தைங்க அதை அழகாக வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு இப்படி செய்கிறாங்க, வரவங்க இப்படிலாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போதும் கொஞ்சம் நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோங்க. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமா வருஷம் வருஷம் நம்ம பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் அது பழக்கமாயிட்டதுனால சகஜமாக அவங்கக்கிட்ட பேச முடியுது. ஃபஸ்ட்டு வருஷம் போகும்போது நானும் என் கணவர் ஒண்டி தான் அதுக்குள்ளே போனோம். என் பசங்கள்லாம் இல்லை நாங்கள் வரல, எங்களுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது, வரல அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறமா அவங்களெல்லாம் பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு என் குழந்தைங்கக்கிட்டேயும் அந்த பசங்க நல்லா வந்து அந்த ஏஜ் ஈக்குவல் ஏஜ் இருக்கிற பசங்கள்லாம் வந்து பேசுனாங்க. அவங்களுக்கு தெரியுதுங்க. ஆனால் இது என்ன பெல்ட்டு, இது என்ன பேகு, அதெல்லாம் கேட்குறாங்க அவங்க. அவங்களுக்கு அதெல்லாம் நல்லா தெரியுது. இறைவனோட அருளால் எல்லாரும் நல்லா குணமாகணுன்ட்டு நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாங்க. இதில் ஆனால் ரொம்ப அமக்களம் பண்ணுற பசங்களும் இருக்காங்கங்க. 2-3 பேரெல்லாம் சொன்னாங்க, இவங்கெல்லாம் அடங்கவே மாட்டாங்கங்க, ரொம்ப அமக்களம் பண்ணுவாங்கங்க. ஆனால் நாங்கள் போயிருக்கும் போதும் அவங்களெல்லாம் பார்த்தோம், அப்படி தான் நடந்துக்கிட்டாங்க. ஆனால் அதையும் அவங்கெல்லாம் வந்து சமாளித்து அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்துக்கிறாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. இதோ வராரு பாருங்க ஒருத்தர், இந்த கட்டம் போட்ட ஷர்ட்டு, அவரு பயங்கர அமக்களம் பண்ணுறாருங்க. அவர் அன்றைக்கி நாங்கள் போயிருக்கும் போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். யாருமே சாப்பிடல பாருங்களேன், அப்படியே சைலண்ட்டாக வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பாருங்கள். இப்போ ப்ரேயர் பண்ண போகிறாங்கங்க. ப்ரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் அந்த ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த வீடியோவை முடிச்சிடுறோங்க. இந்த வீடியோவை எதுக்காக நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தினன்றது வந்து தற்பெருமைக்காக அல்லங்க. எங்களுக்கு இதை மாதிரி ஒருத்தவங்க சொல்லி நாங்கள் வருடா வருடம் போட ஆரம்பித்ததுனால தாங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்து நீங்களும் இதை மாதிரி நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.
நமக்கு இந்த அருமையான இரவு உணவை யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்தியில் இருக்கிற ஜெகதீஷ் சார் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜெகதீஷ் சாருக்கு வந்து பிறந்த நாள். நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பண்ணலாமா? அவங்க மேலும் மேலும் இதே போல பண்ணுன்றதுக்காகவோ, அவங்க வாழ்க்கையில எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழணுன்றதுக்காகவோ நம்ம இறைவன் கிட்ட பிரார்த்திக்கலாமா? அன்பான இறைவா, தினமும் உணவு தரும் நல்ல உள்ளங்களை இருந்து ஆசீர்வதியும். இன்று பிறந்த நாள் காணும் ஜெகதீஷ் சார் அவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் இறைவன் உலகத்தில் உள்ள எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நிரப்பி அருளும்படி இறைவனிடம் மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. Thank you சொல்மா.
சாமி குறைவாக நன்றி.